மீண்டும் அனைவருக்கும் நன்றியை சொல்லி எனது உரையை தொடங்குகிறேன். இரவுக்குறின்றது என்னோட முதல் சிறுகதை தொகுப்பு. இது வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு சிறுகதைகள்லாம் எழுதிட்டேன். எழுதி முடிச்சுட்டு நான் விகடனுக்கும் ரெண்டு கதைகள் அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் அப்போ பிரசுரம் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து நான் அதை பற்றி பெருசாக யோசிக்கலை. அதுக்கப்புறம் அப்பயே எனக்கு ஒரு நாவல் எழுதணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. நாவல்ன்றது டெய்லி பார்க்குற ஒரு சின்ன சின்ன சம்பவத்தை வச்சு ஒரு செய்தியை வச்சு எழுதணுன்றது. என்னென்னா, ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஐம்பது ஐம்பத்தஞ்சில் ஒரு கருத்தரித்தால் எந்த மாதிரியான பிரச்சனை வந்து குடும்பத்துக்குள்ளே வரும் அப்படின்றது, அந்த சமூகம் அவங்கள எப்படி பார்க்கும் அவங்க அப்படின்ற மாதிரி மையமாக வச்சுட்டு நாவல் எழுதிக்கிட்டே இருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பக்கத்துக்கிட்ட எழுதி முடிச்சுட்டு அவங்களோட சோகம் வலி எல்லாத்தையும் நான் எழுதி முடிச்சுட்டு இன்னும் இருக்குது. நான் நிறைய அதை பற்றி ரிசர்ச் பண்ணி கேட்டு அனுபவம் வாங்கிக்கிட்டு அதனால விஷயம்லாம் நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த டைமில் வந்து திடீர்னு ஒரு படம் வந்தது வெளியில், வீட்டில் விசேஷங்கன்ட்டு. பார்த்தாக்கா அதில் இருக்கிற அப்படியே நான் என்னென்ன சொன்னனோ அந்த அந்த சம்பவங்கள் மையமாக வச்சு தான் இருந்தது அந்த கதை. அதுக்கு நான் அந்த கதையை யாருக்கிட்டையும் சொல்ல கூட இல்லை அது. ஆனால் என் கதையை காப்பி அடிச்சுட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு தோன்றின விஷயங்கள் வந்து எனக்கு மட்டும் தான் தோணணும்னு அவசியம் கிடையாது. என்ன மாதிரி யாருக்கோ ஒருத்தங்களுக்கு அந்த அந்த கரு தோன்று இருக்கும், யாருக்கோ அது இருக்கும், அது அவங்க பாணியில் அவங்க படம் எடுத்துட்டாங்க. அதை இனிமேல் நம்ம நாவலாக சொன்னால் நமக்கு என்ன ஆகும்னாக்கா திருப்பி அந்த படத்தை தான் வந்து இவர் நாவலாக ஆக்கியிருக்கிறாரு அப்படின்றதுக்காக அத்தனை நாள் உழைப்பையும் அது வீணாக போச்சுட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எழுதுறதையே விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் அது திருப்பி வேறு ஜாப் காமதேனுல இருந்ததாலேயும் கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன். திருப்பி கொஞ்ச நாள் கழித்து அது அதான் நமக்கு என்ன ஐடியா தோணினாலும் புதுசாக இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணாலும் அதை நம்ம உடனே எ எழுதிடணுன்ட்டு நான் நிறைய கதைகள்லாம் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் கதாவிலாசம்னு எஸ் ராமகிருஷ்ணன் புத்தகத்தோட படித்தேன். படிக்கிறப்ப ஒரு கதையில் வந்து ஜெயகாந்தனோட ஒரு கதை இருந்தது. அதில் வந்து இதே கேரக்டர் தான், வயசான வந்து கருத்தரிச்சுட்டு அதை வெளியில் சொல்ல முடியல, பையனுக்கு சொல்ல முடியல, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுன்றத அந்த அந்த வழியை வந்து அந்த இடத்துல சிறுகதையில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஜெயகாந்தனோட கதையை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் மேற்கோள் காட்டியிருப்பார். அப்போ பார்த்தது நான் எனக்கு உள்ள ஒரு சந்தோஷம் வந்தது, பரவாயில்ல இதை வந்து இந்த வீட்டில் விசேஷம் படத்துக்கு வந்து முன்கூட்டியே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அப்போ வந்து நம்ம என்ன நினச்சோன்னா, எல்லாமே நம்ம வந்து எதையுமே புதுசாக சமூகத்துக்கு சொல்ல போகிறதில்ல, எல்லா விஷயத்தையுமே ஏற்கனவே யாரோ ஒருத்தங்க பேசிட்டு போயிட்டாங்க. சங்க இலக்கியமாக இருக்கும், சமகால இலக்கியம் வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒருத்தங்க பேசுனதை நம்ம மொழியில் நம்ம வட்டாரத்தில் நம்மளோட அனுபவத்தில் நம்ம பேசுகிறதா அப்படின்றத ஒரு மனசை வந்து நான் என்ன நானே ஆற்றுப்படுத்திக்கிட்டேன் அதில். அதுக்கப்புறம் திரும்ப எழுதினேன். அதை எழுதி முடித்து எல்லாத்தையும் பத்து கதையும் பிடிச்சி தொகுத்து திரும்பவும் அதை புத்தகமாக்கிறதுக்குள்ளே ஒரு நிறைய சிக்கல் வந்தது. எல்லாம் எழுதுறது ரொம்ப ஈஸி, அதை பதிப்பில் கொண்டுட்டு வர்றதுன்றது ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் திரும்ப அந்த வம்சி பதிப்பகத்துக்கு வந்து நம்ம தொடர்பு கொண்டேன். அவங்க வந்து சைலஜா மேடம் வந்து எனக்கு வந்து அந்த கதைகள் பார்த்துட்டு நான் ரொம்ப நல்லா இருக்குது, நான் வந்து இதை பதிப்பிக்கிறேன்ற அவங்க சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அவங்க இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்க சொல்கிறேன். அதே மாதிரி என்னோடய முதல் சிறுகதை வந்து ஓம் சக்தி இதழில் வந்து கண்ணன் கோபாலன் சார் தான் பிரசுரிச்சார் எனக்கு. அது அந்த என்னோட இது வரைக்கும் முத முதல்ல அந்த ஓம் சக்தி இதழில் வரும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஒரு எழுத்தாளனா முத முதல்ல என்னோட சிறுகதையை அங்கீகரித்தது வந்து ஓம் சக்தி இதழ்ன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு கண்ணன் கோபாலன் சாருக்கு நன்றி. அதுக்கப்புறம் வந்து திருப்பி இந்த கதைகள் எழுதிக்கிட்டே இருந்து அதை ப்ரூஃப் பார்க்கறதுல இருந்து நிறைய விஷயங்கள் அப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு கதை எழுதிட்டா நம்ம வந்து அப்படியே கொடுத்துட்டா அவங்க விகடனில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஒரு கட்டுரை எழுதுனா அந்த கட்டுரை வந்து ஆசிரியர், துணை ஆசிரியர்லேருந்து எல்லாருமே சரி பார்த்து எல்லாத்தையும் ரொம்ப மெனக்கெடுவாங்க. இதுக்கு வந்து என்னோட எழுத்துக்கு நானே பொறுப்பெடுத்துக்கணுன்ற ஒரு கட்டாயம் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புன்ற ஒரு இதை ஏற்றுக்க வேண்டியது இருக்குது. அதனால் நாம் வந்து மெனக்கெட வேண்டியதாக இருக்குது. இதில் என்ன தப்பு இருக்குமா, அதில் என்ன தப்பு இருக்குமா அதுன்ற ஒவ்வொரு டைமும் படித்து பார்க்கணும், ஒவ்வொரு டைம் கரெக்ஷன் போடணும், ஒவ்வொரு டைம் இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் எழுதி முடிச்ச உடனே நான் கதை எழுதும்போது தமிழ்மகன் சாருக்கு, எழுத்தாளர் தமிழ்மகன் சாருக்கு அனுப்புவேன். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கதைகள் ஃபஸ்ட்டு கதை எழுதி அனுப்பும்போதே அவர் வந்து பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது, நீங்கள் எழுதுங்கன்னு சொன்னார். ஆனால் நான் அந்த கதையை எழுதி முடித்த உடனே எனக்கு நானே திருப்பி படித்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நூறு சிறுகதைகளாக வச்சுருப்பேன். எனக்கு அந்த கதைக்கு வந்து கதை நல்ல கதை, ஆனால் அது வந்து செயற்கைத்தனமாக நடுவில் நிறைய இருந்தது. அது எல்லாத்தையும் வெட்டி தூக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம பத்திரிகையில் எழுதுறது மாதிரி இலக்கியம் கிடையாது, பத்திரிகை வேற இலக்கியம் வேறன்றதை உணர்த்துச்சு எனக்கு. என்னென்னா நம்ம அந்த எல்லாத்தையும் ஒரு ஆதாரபூர்வத்தோட எவிடன்ஸோட சொல்கிறது நம்ம பத்திரிகையில் இருப்போம். ஆனால் இங்கே இலக்கியன்றது ஆதாரபூர்வமோ எழுத்தோ ஒன்றும் தேவைப்படாது நமக்கு. அதனால் வந்து அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறது தான் அந்த எழுத்தாக இருக்கும் பொதுவாக அதில். அதனால் அந்த நடைக்கு கொஞ்சம் மாறுறது கொஞ்சம் சிரமமாகவே இருந்தது அப்போ. ஏன்னா திருப்பி எல்லாத்தையும் மாற்றி திருப்பி வேறு மாதிரிலாம் நானே இது பண்ணி எனக்கு ஒரு எஸ் ராமகிருஷ்ணன் நூறு சிறுகதைகள் தொகுதி எனக்கு உதவியாக இருந்துச்சு. அது எல்லா எழுத்தாளரையும் கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து அதுக்குள்ளே கொண்டுட்டு வந்திருந்தது. நம்ம எல்லாத்தையும் அதை படித்து பார்க்கும்போது ஒவ்வொரு கதையும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு பக்கத்தில் முடிகிற கதை, நாற்பது பக்கத்தில் முடிகிற கதை, இந்த மாதிரியான கதைகள்லாம் அதில் இருந்தது. அந்த மாதிரியான சிறுகதைகள் படிக்கும்போது படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் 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 என்ன நானே மாற்றிக்கிட்டேன் அந்த கதைகள் எழுதுறதில்ல. அதே மாதிரி மானா பாஸ்கர் சார்னு சொல்லணும். மானா பாஸ்கர் சார் எனக்கு அணிந்துரை கொடுத்திருந்த கதைகளை வாசி வாசிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. அவருக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து ராம் தங்கம் எழுத்தாளர் என்னோட நண்பர், அவர் வந்து நான் திடீர்னு பேசுவேன், அப்பப்போ பேச்சு பேசும்போது கதைகளை பற்றி சொல்லுவேன், பிரசுரமாக கொண்டுட்டு வாங்க, அவசியம் கொண்டுட்டு வாங்கன்னு என்னை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பார். இந்த புத்தகம் வெளியே வர்றதுக்கு அவரும் எனக்கு ஒரு விதத்தில் நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. அவருக்கும் நான் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இதுக்கு அட்டைப்படம், இந்த இரவுக்குறின்ற நூலுக்கு நான் கதையை எழுதி முடிச்சுட்டு சந்தோஷ் நாராயணன் ஓவியர் சந்தோஷ் நாராயணன் கிட்ட தான் சொன்னேன். அப்போ வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, அட்டை படம் நான் வந்து ஒரே ஒன்று தான் வரைஞ்சி கொடுப்பேன், எனக்கு அந்த கதையை படிச்சுட்டு என்ன தோணுதோ அதை தான் நான் வரைஞ்சி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். நானும் சரின்னு சொன்னேன். அப்போ வந்து அவர் கதையெல்லாம் வாசிச்சுட்டு ஒரு அட்டைப்படம் அமைச்சிருந்தார். என்னோட இடத்துல வந்து இரவுக்குறின்ற அந்த சிறுகதையில் இரவுக்குறின்ற ஒரு வார்த்தையே இருக்காது, தலைப்பில் இருக்கும். அதே மாதிரி அவள் கருவுற்று இருக்கிறாள், கர்ப்பமாக ஏங்கி கொண்டு இருக்கிறாள்ன்றது வந்து என் கதையில் ஒரு இடத்துலையுமே இருக்காது. ஆனால் அது ஓவியத்தில் இருக்கிறது. அது அதனால் வேற ஒரு விதத்தில் தலைப்பும் இதுவும் அந்த வேற ஒரு வழியை கடத்திருக்கு. ஒவ்வொருவரும் படிக்கும்போது ஒவ்வொரு விதமான உணர்வுகளை அவங்க வந்து புரிஞ்சிக்கிறாங்கன்றதை என்னால் யூகிக்க முடிஞ்சது. அந்த இரவுக்குறி கதையில் கூட கடைசி வந்து என்னால் சார் சொன்ன மாதிரி அவருக்கு தான் தெரியும் அந்த என்ன முடிவில் முடிச்சிருக்கிறான்னு அப்படின்னு சொன்னார். எனக்கும் தெரியாது உண்மையிலே. ஆனால் எனக்கு அது நிஜமாவே தெரியாது. நான் சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. அது எப்படி ஒரு நாள் இருக்கலாம், அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறந்திருக்கலாம், இல்லை அவனுக்காக பிறந்த குழந்தையா இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் அவளோட ஏக்கம் மட்டும் அதில் வந்து பதிவாக இருக்கும். அவ்வளோதான். அது எனக்கு அதில் வந்து என்னன்றது வாசகர் பார்வை அவங்கவுங்க விருப்பத்துக்கே நான் அதை விட்டுட்டேன். அப்புறம் வந்து பாசுமணி சார் என்னோட கதைகள்லாம் பார்த்துட்டு ஒற்றுப்பிழைகள்லாம் திருத்தி கொடுத்துருந்தாரு. அது வந்து அந்த கதையோட சின்ன சின்ன விஷயங்கள் வந்து படிக்க எழுத்தாளர்கள்லாம் ஈஸியாக அந்த தவறு சின்ன நமக்கே தெரியாத பிழையை வந்து வேற ஒருத்தவங்க படிக்கும்போது தான் நமக்கு தெரியும். நானே படிச்சிருப்பேன், அது தப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் என்னோட அந்த மூளை என்ன பண்ணுன்னா, நான் ஒரு வார்த்தையை வந்து இது சரின்னு ஒன்று நம்பிடுச்சுன்னா அது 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 தப்பை கண்டே பிடிக்காது. அது வேற ஒருத்தவங்க படிக்கும்போது தான் அதில் இருக்கிற தப்பு, ஆமாம் இந்த இவ்வளோ பெரிய தப்பை வந்து நம்ம பண்ணியிருக்கிறோமே அப்படின்றது நமக்கு வந்து அதில் இருந்தால் கற்றுக்க முடியும். அப்போ அவர் கொடுத்தன பிழைகள் திருத்தந்த எல்லாத்தையும் நான் மொத்தமாக வாங்கி திரும்ப வச்சுக்கிட்டு அதிலிருந்து நான் கற்றுக்கிட்டேன் சில சில விஷயங்கள், எதாவது பிரித்து எழுதுறது, சேர்த்து எழுதுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்பவே சவாலாகவே இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்குன்ற இதுவை எழுதியிருப்பன்ற நான் நம்பிக்கையில் நான் திருப்பி எனக்கே இந்த பிரச்சனை இருக்கணும். புதுசாக வர எழுத்தாளர்கள்லாம் வந்து நிறையவே சிரமப்படுவாங்கன்னு எனக்கு நான் நல்லா தோணுச்சு. அப்போ தான் எனக்கு இவ்வளோ அறிமுகம் இருக்கும்போதே இந்த சிறுகதை தொகுப்புல வெளி வர்றதுக்கு கொஞ்சம் நம்ம மெனக்கட வேண்டியதாக இருக்குது. அப்போ புதுசாக எழுதுறவங்களாம் எந்த மாதிரியான கஷ்டத்தை இது பண்ணுவாங்கன்றது எனக்கு வருது. இதுக்கு நிகழ்ச்சி நம்ம வைக்கிறதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சுருந்தோம். அப்போ நிகழ்ச்சி ஏற்பாடுமே நிறைய டைமில் ஷார்ட் டைமில் இருந்ததால் சிறப்பு விருந்தினர்லேருந்து எல்லாருமே தேதி கொடுக்கறதுக்கு யோசிக்க வேண்டிய சூழலாகவே இருந்துச்சு. அதனால் நம்ம படைப்பரங்கத்தை சூஸ் பண்ணி எல்லாமே முடிவு பண்ணிவிட்டு எல்லாமே போயிட்டு அப்புறம் திருப்பி சிறப்பு விருந்தினர் அழைக்கிறப்ப எனக்கு ஒரு பாஸ்கர் சக்தி சார்ல எனக்கு டேட் கொடுத்து எனக்காக வந்து இங்கே பேசி அந்த கதையை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை கேட்கும் போதே எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா நம்ம கதைகளை இன்னொருத்தவங்க நாம் பேசுகிறத விட இன்னொருத்தவங்க சொல்ல அவங்க கேட்கும்போது அதனோட அனுபவமே தனியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் சாருக்கு ஒரு தடவை நன்றி நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் கவிஞர் கதிர்பாரதி சார், அவர் வந்து கவிதை தான் ஃபுல்லாகவே அந்த கவிதையாகவே பார்த்துட்டார் நிறைய விஷயங்கள். அவரோட கவிஞரோட பார்வைன்றதால நிறைய விஷயங்கள் கவி கவிதையாகவே பார்த்து ஒரு கவிஞரோட பார்வை எப்படி இருக்குன்றதையும் நம்ம உணர வச்சார் அவர். கவித்துவத்தை அங்கங்கே கொஞ்சம் அவர் அவருக்கு ரசித்த வரிகளை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு ஒரு தடவை நன்றி. ஜின்னா சார் பற்றி சொல்லணும்னா, ஜின்னா சார் வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக இருக்கிறது வந்து என்னோட கட்டாயத்தின் பேரில் தான் இருக்கிறார் அவர். இல்லைன்னா அவர் வந்து வெளியில் போயிட்டு இருந்திருப்பார். அவருக்கு நிறைய வேலைகள் ஒவ்வொரு நாளும் மதிப்புரை எழுதுறதுலேருந்து அந்த மாதிரி ஒவ்வொரு டைம் அந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் வந்து அவருக்கு வந்து காலையில் பேசும்போது சாயங்காலம் பேசும்போது ரொம்ப பிஸியாகவே இருப்பார். அவருக்கு ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சியில் வந்து வேற ஒரு அசன் உறவினருக்கு திருமண விஷயமா வெளியில் போகணும்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டார். எனக்காக டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் ஒரு தடவை நான் இந்த தடவை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவருக்கு ரொம்பவே அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் தான் சார் வாழ்த்துறைன்னு, ஐயோ நான் முன்னுரைன்னு இருந்துருக்கேன், நான் வேறு யாருன்னா போட்டுட்டு போயிடலான்னு பார்த்தேன், கடைசியில் என்ன போய் இப்படி சிக்க விட்டுட்டீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். இருந்தாலும் நான் பரவாயில்ல சார், நீங்கள் தான் சார் எனக்கு இருக்கணும்னு சொல்லி நான் அவரை கட்டாயப்படுத்தி இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறேன். அதுக்கு நான் ஒரு தடவை நன்றியை சொல்லியிருக்கிறேன். அப்புறம் நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதால நான் சீக்கிரமாக முடிச்சிடணும், அது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த இருளர் கதையில் வந்து படி அளக்கிற விஷயம் சொன்னார் சார். வந்து படி அளக்கிறது வந்து ஒரு சமூகத்தில் வந்து இப்படி இப்படியா இவங்களை சமாதானப்படுத்திக்கிறேன்ட்டு இது நான் சொல்கிறேன்ற மாதிரி அது வந்து நானாக சொல்லலை, அது வந்து இருளர்கள் வந்து அவங்களுக்குள்ள அவங்களே வந்து அந்த கதையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இருளர் சமூகத்தோட தலைவர்னு அந்த செயல்பாட்டு குழுவில் இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து எனக்கு இந்த
அவங்க தான் சொல்லுவாங்க.
அதான் அவங்க அவங்க வந்து
அவரே பாஸ்கர் சார் நீங்க சொன்னீங்கன்னு சொல்லல, இந்த கதை அப்படி இருக்கு.
அவங்கள சமாதானப்படுத்திக்கிறத சொன்னார். அது அது அவங்க அப்படியே சமாதானப்படுற அந்த கதையில வந்து படி அளக்கிற விஷயத்துல எனக்கு நிறைய முரண்பாடு என்னன்னா, அவங்க வந்து அதை அந்த கதையை சொல்றாங்க, அந்த கதையில முடிஞ்சு நமக்கு ஒண்ணுமே மிச்சம் இல்லை, நம்மளோட சமூகம் இப்படிதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுல வந்து உண்மையிலே எனக்கு ஒரு சந்தேகம் எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, உண்மையிலே அப்படி ஒரு பெருமாள் அங்கே இருக்கிறாரா, படி வச்சுட்டு படுத்துட்டு இருக்கிறாரா? ஏன்னா கதைன்னு வந்து நம்ம கற்பனை எந்த இடத்துல வேணாலும் என்ன கற்பனை எழுதலாம். ஆனா சில விஷயங்கள் வந்து இருக்கிறத இருக்கிறத பற்றி தான் எழுத முடியும். இப்போ அந்த கோயிலில் பெருமாளே இல்லாமல் படி வச்சுட்டு படுத்து இல்லாமல் அவங்க இருளர்கள் சொன்னாங்கன்ட்டு நம்ம அந்த கதையை கேட்டுட்டு எழுதிட முடியாது. அதனால் நான் வந்து திருப்பி மாமல்லபுரம் தலைமைச் சிற்பியான பாஸ்கர் சார் கிட்ட ஃபோன் அடிச்சு, சார் இப்படி ஒரு பெருமாள் அந்த இடத்த படி வச்சுட்டு படுத்துட்டு இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து அந்த இடத்துல அப்படி ஒரு பெருமாளே இல்லை, படுத்துக்கிட்டே இல்லை, தப்பா படியும் கிடையாது, அப்படி இருக்காரு, படுத்துக்கிட்ட படி வச்சுட்டு படுத்துட்டு இல்லைன்னாரு. அப்போ இதையும் நம்ம சொல்லணும் இதையும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட நம்பிக்கைப்படி அந்த கதையை எழுதியாச்சு. அப்புறம் வந்து நீ அந்த சாமி பார்த்துருக்கிறியான்னு நான் பார்க்கல, ஏதோ பார்த்த ஞாபகம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். கதிர்பாரதி சார் குறிப்பிட்டிருந்த தலைப்புகள் வந்து ரொம்ப உண்மைதான். நான் அந்த கோமதின்ற கதையை வச்சிருந்து ஏற்கனவே வந்த கதை தான். அதுக்கு நான் அதை நெட்லலாம் சர்ச் பண்ணிட்டு தான் அந்த தலைப்பை வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அந்த கதைக்கு வந்து ஜோதி அது மாதிரியான பேரெல்லாம் வச்சேன் லேடிஸ்க்கு, அந்த பொண்ணுக்கு. ஆனால் அதெல்லாம் எனக்கு செட் ஆகலை. அது பார்க்கும்போது ஜோதின்னா திருப்பியும் ரெண்டு வாரம் யோசிப்பாங்க ஆண் பெண்ணுன்ட்டு. ஆனால் இந்த கோமதின்ற நீங்கள் படிக்கும்போது கோமதி ஒரு பெண்ணாக தான் இருப்பான்ற மாதிரி. ஆனால் அவரோட தலைப்பில் வந்து அந்த கோமதின்றவங்க வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் பெண் தன்மைக்கு கொஞ்சம் உட்படுவாங்க. இதில் ஒரு பெண் வந்து கடைசியில் ஒரு ஆணாக மாறுவாங்க. அதை நீங்கள் படிச்சிடலாம், நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அது அதனால் ஒன்றும் அந்த கதைக்கு ஒரு ட்ராபேக் இருக்காது. அப்புறம் வந்து கொடை மடம், அதில் ஒரு சில விஷயத்தில் சொல்ல வரேன். அது எனக்கு ஏற்பட்ட அனுபவம் தான். நான் ஒரு என்கிட்ட ஒருத்தர் பைசா கேட்குறாரு, இருபது ரூபா என்கிட்ட இல்லை, அப்போ அந்த நேரத்தில் இல்லை. ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க வெயிட் பண்ணி சாப்பாடு வாங்கி கொடுக்குறாருங்கன்னு சொல்கிறேன். அவர் கொஞ்ச நேரத்தில் நகர்ந்து போயிட்டார். திரும்ப நான் இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி காசு கொடுக்குறதுல அவர் போயிட்டே இருந்துட்டார். திருப்பி அதை பற்றி அவரை தேடுறேன், அவர் கிடைக்கவே இல்லை எனக்கு. சரி, நம்ம என்ன இது ஒரு கேட்டு ஒருத்தரை கேட்டு கொடுக்க முடியலையே, நம்ம கையில் செல்ஃபோன் இது வந்து நம்மக்கிட்ட வந்து பணம் வச்சிருந்து ஒருத்தவங்களால கொடுக்க முடியல. நம்ம கொடுக்குறது எல்லாருக்கும் எல்லா நேரம் கொடுக்கணுன்ற தோணாது. ஆனால் கொடுக்கணும்னு தோணிடுச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குன்னா அதுக்கு நம்ம இந்த விஞ்ஞானமும் கொஞ்சம் தடையாகவே தான் இருக்குது நமக்கு. ஏன்னா மனுஷனுக்கு வந்து எல்லா நேரமும் எல்லாருக்கும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு தோணவே தோணாது. ஒருத்தவனுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அவங்க கையில் இருக்கணும் அப்படின்றதுக்கான விஷயந்தான் அது. அப்புறம் பாரு கதையில் ஒரு இது சொல்லணும்னா ஒரு ஆக்சிடென்ட்டு அந்த கேஸு அந்த அனுபவங்கள் தான். பொதுவாக நான் செங்கல்பட்டு இருக்கிறப்ப ஒரு மாவட்ட தலைநகரில் இருக்கிறேன். அப்போ மாவட்ட தலைநகர்னா யாருக்கு உறவினருக்கு எந்த ஆக்சிடென்ட் ஆனாலும் எனக்கு வந்து ஃபோன் வந்துடும். செங்கல்பட்டில் எங்கள் சித்தப்பா சேர்த்துருக்குறாங்க, அண்ணன் சேர்த்துருக்குறாங்க, மாமா சேர்த்துருக்குறாங்க, ஏதோ ஒரு கால் வரும். அது எல்லா விஷயத்தையும் நான் தான் அங்கே ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டு ஒவ்வொருத்தங்களும் இது பண்ணிவிட்டு டெத்து அவங்க பணத்தை எடுத்து கொடுக்கறதுல இருக்கிற விஷயங்கள், இல்லை அடிபட்டு அவங்களை இது பண்ணுற விஷயங்கள், இது எல்லாமே நம்ம ரெகுலராக அது தொடர்ச்சியாக நான் பார்க்குறது தான். அப்போ பார்க்கும்போது என்ன அதனோட அனுபவங்கள் நிறைய விஷயங்கள் என்னென்னா நிறைய நான் கற்றுக்கிட்டேன். ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இறந்துட்டாங்கன்னா நான் முதல்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது முடியாது. ரெண்டாவது அதை பாடி வாங்குறதுக்கு ஒரு தனியாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், போஸ்ட்மார்ட்டம் வாங்குறதுக்கு துணி வாங்குறதுக்கு போகணும், அங்கே எடுத்து ஒருத்தருக்கு பைசா வாங்கணும், இங்கே எடுத்து பைசா வாங்கணும், இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஒருத்தனோட இறப்பில் வந்து நம்ம பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷத்தன்மைன்றது ரொம்ப மோசமான தன்மை. அது வந்து அவன் எந்த துக்கத்தில் இருக்கிறான், என்ன மாதிரி யோசிப்பான்றது தெரியாமல் அவங்களோட கடமை கரெக்டாக செய்வாங்க. எனக்கு இதுக்கு தள்ளிட்டு போனால் இவ்வளோ, இதுக்கு இவ்வளோ, இப்படி கொடுக்கணுன்ற அந்த மாதிரி மோசமான நிலையான ம மனிதர்கள் வந்து ஆட்கொண்டு இருக்கிறாங்கன்றத அந்த கதையை சொல்லும். அதில் வந்து எந்த மாதிரியான சிக்கல்லாம் வந்து ஒருத்தவங்க பிணத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றதையும் சொல்லியிருப்பேன். தலைப்புகளில் வந்து இந்த எல்லா கதையுமே நான் சொல்லியிருந்தேன். சார் சொன்ன மாதிரி ஒரு கதையில் வந்து கொடைமடம்னு தலைப்பு, அந்த தலைப்பு வந்து ஏற்கனவே நான் இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்த்தேன். அது வந்து ஒரு நாவலவே வந்திருந்தது. இருந்தாலும் அந்த தலைப்பை நான் ஏன் வச்சேன்னாக்கா அதுக்கு அது பொருத்தமான தலைப்பாக எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது அது நாவல் தலைப்பு, இது வந்து சிறுகதை, அதனால் அப்படி வைக்கலான்னு தோணுச்சு. அதனால் நான் அது உண்மையில கவனிச்சு தான் வச்சேன். அதை அதை நான் தெரியாமல் வைக்கல. ஆமாம் ஆமாம் எனக்கு நான் அதை நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒவ்வொரு தலைப்பு வச்சோடனே நான் நான் சர்ச் பண்ணுவேன். கோமதின்னு பேர் வச்ச உடனே அந்த கோமதிக்கான கேரக்டர் நான் எடுத்து பார்த்து அந்த கதை நான் ஏற்கனவே படித்த கதை தான். அந்த கோமதியில் வந்து வர்ற கோமதி வந்து அப்போ அதுக்கு இதுக்கு போகுது, அப்போ என்ன பண்ணலாம், ஆனால் அது இந்த கோமதி தேவைப்படுது, அப்போ என்ன பண்ணணும், மீண்டும் கோமதின்னு போட்டுட்டேன், வேறு எதுவும் இல்லை,
மீண்டும் கோகிலா.
அதை தான் போட்டுட்டேன், வேறு எதுவும் இல்லை. நிகழ்ச்சியில் எனக்காக எங்கேருந்தோ எவ்வளோ வேலைகளை விட்டு இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. என்னென்னா அவங்கவுங்களுக்குமே எல்லாருமே நான் கூப்பிட்டவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பொறுப்பில் ஒரு அலுவலகத்தில் சார்ந்ததாக இருக்கிறாங்க. அந்த அந்த அலுவலக பணியால் சிலரால் வர முடியல, சிலர் வெளியூரில் இருக்கிறாங்க. அவங்களாம் நிகழ்ச்சிக்கு வரணுன்றதுக்காக எனக்காக போட்டு இது யாருக்கு நன்றி சொல்ல முடியாது, எல்லாருக்குமே நன்றி தான் இது. இந்த வெளியிலேருந்து எனக்கு தெரியும் ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே ஒர்க் பண்ணுறப்ப டக்குன்னுலாம் கல்யாணத்துக்கு போகிற காதுகுத்தல் போகிறோம்லாம் லீவெல்லாம் டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை, இஷ்யூ டேட் இருக்குது. விகடனில் இருக்கிறவங்களுக்கும் சரி, குமுதமில் இருக்கிறவங்க சரி, மானபாஸ்கர் சார்லாம் இன்றைக்கி வந்து இஷ்யூ டேட் இல்லைன்னா இன்றைக்கி அவர் தான் இருந்திருப்பார் இங்கே. முக்கியமாக அவர்லாம் இல்லை எனக்கு. அதனால் வந்து நிறைய பேர் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் இதில். ஏன்னா எல்லாருமே வந்து முக்கியமான ஆட்கள், அவங்க எல்லாருமே ஒரு அலுவலக பணி சார்ந்த விஷயமா இது பண்ணிட்டேன். ரெண்டாவது நம்ம ஆண்டனி சார் சொல்லணும். ஆண்டனி சார் என்னென்னா கதையை நான் நைட்டு ஃபுல்லாக பேசுவோம். நாங்கள் ஒரு வாரம் தான் அறிமுகம், அதுக்கு முன்னாடி பேசுவோம். அவர் வந்து ராத்திரி ஃபோன் அடிச்சோன்னே இப்போ தான் கதையை படித்து முடித்தேன், நல்லா இருந்தது எனக்கு, அந்த மாதிரி இருந்தது, இது சூப்பராக இருந்தது, சூப்பராக அவர் பேசுவார். திருப்பி நான் அடுத்த கதையை படிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பேன். இல்லை எனக்கு ராத்திரி ஒரு மணி வரைக்கும் இருக்குது, நான் முடிச்சுக்கிட்டு தான் இருக்க போகிறேன், அதனால் திரும்பி படிச்சுடுவேன். சரி நீங்கள் படித்து முடிச்சுன்னா என்னை கூப்பிடுங்க, திரும்ப நான் வெயிட் பண்ணுறேன், தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அவர் படித்து முடிச்சுட்டு என்னை கூப்பிடுவார். இதை மாதிரி சார் படிச்சுட்டிங்களா, அந்த இப்போ தான் முடித்தேன், ஃப ஃபைனலில் முடித்தேன் அப்படின்னு அந்த கதையோட அனுபவத்தை சொல்லுவார் அவர். ராத்திரி நானும் உட்காந்துருப்பேன், தூங்க மாட்டேன். உட்காந்துட்டு அவர் ஒரு மணி இருக்கும், வெளியில் வீட்டுக்கு வெளியில் சேரை போட்டுட்டு உட்காந்து ஃபேனை போட்டு உட்காந்துட்டு இருப்பேன் நான். எனக்கு தூக்கம் வரலன்னு அது அதை முதல் துஞ்சானிரவர்கள் கதையில் கிட்டத்தட்ட நாயகன் நான் தான் அது தூக்காமல் இருந்தது. ஒரு நாள் எனக்கு தூக்கம் வரலன்றதுக்காக வெளியில் நின்னதுக்காக அந்த இதுதான் எழுதணுன்ற ஒரு ஆர்வமே வந்தது. உட்காந்து எழுதி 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 திருப்பி அதை தான் மாற்றி அதில் கொஞ்சம் கற்பனையாக சில விஷயங்கள்லாம் சேர்த்து அங்கே சேர்த்து கடைசியில் ட்ரெயினில் போகிறதெல்லாம் கொஞ்சம் கற்பனை தான். மற்றபடி அதில் இருக்கிற நிறைய விஷயங்கள் எங்களோட பாட்னி சார் மதிய பீரியட் ஆனால் நிறைய பேர் தூங்குறவங்களை பற்றி மக்கட்டை மக்கட்டை அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவார். அதனால் அப்போ வந்து தூக்கத்தை வந்து நம்ம வந்து தொலைக்கும் போது எந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுது, தூக்கம் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ அவசியம், தூக்கம் இல்லைன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்குது, அவனுக்கு ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்லாம் நிறைய விஷயம் யோசிப்பேன். நான் தூக்கத்தை முக்கியமான நம்ம தூக்கத்தோட பார்வை வேறு மாதிரி எனக்கு போச்சு. நான் பஸ்ஸில் போனேன்னா ஒருத்தன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க, பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அப்படியே மேலே சாஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, தூக்கம் தூங்குவாங்க. நான் வந்து பொதுவாக அதுக்கு முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் இப்படி தள்ளி அப்படி லைட்டாக நம்ம திட்டலாம் மாட்டோம், அப்படி லைட்டாக தள்ளி விடுவோம். அவங்க வந்து தூங்காதீங்க எந்திரிச்சிருங்க அப்படின்றத என் மேலே சாயாதன்றவன். இப்போ நம்ம அண்ணனோ தம்பி யாரோ தூங்கினா அப்படி எடுத்துக்குவோம். அந்த மாதிரி எனக்கு அந்த கதை எழுதின அப்புறம் என்னோட சூழல் மாறி போயிடுச்சு. நமக்கெல்லாம் தூக்கம் வரலன்னு ஒருத்தன் தூங்குறான்னா அவனை சந்தோஷமாக தூங்கட்டும், மேலே தானே படுத்து தூங்கிட்டு வரான், தூங்கிட்டு வரட்டுமே அப்படின்றது நான் பஸ்ஸில் அன்னைக்கு எழுப்பவே இல்லை. ஒரு நாள் அந்த கதையை படிச்சுட்டு என் மேலே சாஞ்சிட்டு, அது யாருன்னு முகம் தெரியாத ஒரு ஆள் அது மேலே சாஞ்சிட்டு, சார் தூங்குறேன், அவனுக்கு வரப்பிரசாதம் தூக்கம் வந்துருச்சு, அவனையே நம்ம எழுப்பணும், படுத்துட்டு தானே தூக்கிட்டு வரான், நம்ம ஒன்றும் பைசா எதுவும் எடுத்துகிட்டு போகல இல்லை அப்படின்னு நினச்சி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அதை மாதிரி ஒவ்வொரு கதைக்கும் ஒரு ஒரு விதமான அனுபவங்கள் நம்ம பார்த்த நேரில் பார்த்தது நேரில் விஷயங்கள்ல எல்லாத்தையும் ஒரு கதாபாத்திரத்துக்கு வந்து நம்ம ஒரு கற்பனையாக சில விஷயங்களில் கோர்த்து நம்ம அதில் கொடுத்து வந்திருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் கதைகளை வாங்கி படிச்சுட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத உங்கள் நண்பர்களுக்கு ஒரு தடவை சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு உங்கள் அனுபவம் பிடிச்சாலும் பிடிச்சது, பிடிக்கலாலும் பிடிக்கல, எதுவாக இருந்தாலும் கதையை பற்றி பேசுங்க. வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.